ஹாய்ங்க, welcome to adupangarai சமையலுங்க. ஒரு சிலருக்கு வெண்டைக்காய் பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஏன்னு கேட்டால் வளவலன்னு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. வெண்டைக்காய் தான் ஃபேவரட்டுன்னு சொல்கிற அளவுக்கு இந்த குழம்பு சூப்பராக இருக்குங்க. அதுக்கு ஒரு கடாயில் உப்பு சேர்த்து வெண்டைக்காயை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஆயிலோ தண்ணியோ எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா இப்படி வறுத்து எடுத்தோம்னா அந்த சைடில் ஒயிட் கலரில் இருக்குது பாருங்க, அது பூரா வெண்டைக்காயில் இருக்க வளவளப்பு. அது கொஞ்சம் நேரத்தில் பூரா அந்த கடாயில் ஒட்டிருங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தீஞ்சிற போது கரெக்டாக கைவிடாமல் வதக்கி எடுத்துங்க. பாருங்கள், அந்த உள்ளே வந்து அந்த பபுள்ஸ் மாதிரி வர்றது பூரா அந்த வளவளப்பு தாங்க. வெண்டைக்காய் வந்து ரொம்ப நல்லதுங்க குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே.
பாருங்கள், இந்த வளவளப்பெல்லாம் இன்னொரு அஞ்சு நிமிஷம் அப்படியே காணாமல் போயிடும்.
வயசானவங்களுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருங்க. அந்த ஞாபக மறதியெல்லாம் அதிகமாக வராது. இன்னொரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு அந்த வளவளப்பு குறைஞ்சிருச்சு. சூப்பராக வளவளப்பு போகிற மாதிரி வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை தாளிச்சுக்கலாம். ஒரு மண் சட்டியில் ஆயில் விட்டு கடுகு வெந்தயம் சேர்த்திக்கலாம். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோடனே ஒரு நல்லா பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாங்க. அது கூடயே கருவேப்பிலை, ஒரு கட்டை பூண்டு எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. அதுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தணும்னா டக்குன்னு வதங்கிரும். மண் சட்டி சூடாக லேட் ஆகும். ஆனால் சூடாக ஆயிடுச்சுன்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும் நம்மளுக்கு. இன்னொரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு ரெண்டு தக்காளியை நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கிறேங்க. இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடணும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசிஞ்சிடணும். அந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும். ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்திருக்கனால இந்த வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கிரும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று மசிஞ்சு வந்துடும். இப்போ ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு சாம்பார் தூள் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கங்க. அது கூடயே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிறேன். பெரு இந்த சாம்பார் தூள் வீட்லேயே எந்த ஒரு கெமிக்கலும் சேர்த்தாமல் அரைச்சதுங்க. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சுத்தமான முறையில் அரைச்சி தரப்படுங்க. இப்போ இந்த எண்ணெயிலேயே இந்த சாம்பார் தூளும் நல்லா வதங்கட்டும்.
இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நம்ம எல்லா பாத்திரத்தில் செய்கிறத சாப்பாடை விட மண் சட்டி சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்கும். அந்த காலத்துலலாம் மண் சட்டி தான் பயன்படுத்தினாங்க. இப்போ தாங்க நம்ம அலுமினியம், இண்டாலியம் ஏதோ எதேதோ பேரில் இருக்கிற பாத்திரங்கள்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. இன்னொரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்திக்கலாம். இந்த வெண்டைக்காயை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் வதக்கலாம். பாருங்கள், ஒரு துளி வளவளப்பு இல்லைங்க, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா வெண்டைக்காய் குழம்பு இந்த மாதிரி எப்போவுமே செஞ்சு கொடுங்க. குழம்பு சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. ரெகுலராக சாப்பிட்றத விட ஒரு கைப்பிடி எச்சா சாப்பிடுவாங்க. அது மண் சட்டியில் வேறு செய்கிறதுனால இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி அந்த தண்ணி மட்டும் சேர்த்திக்கலாங்க. இந்த புளி தண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணுங்க. இப்போ இது கூடயே ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்திக்கிறேன். பாருங்கள், டக்குன்னு கொதி வந்துருச்சுங்க. மண் பாத்திரம் ஏற்கனவே வந்து சூடேறினதுனால டக்குன்னு கொதி வந்துருச்சு. பாருங்கள், குழம்பே சூப்பராக தலை தலை தலைன்னு சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இந்த குழம்பு நல்லா இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.